தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் Subscribe செய்து சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு கமெண்ட்களும் லைக்குகளும் என்னை இன்னும் அதிகமாக இஸ்லாத்தை பற்றிய விமர்சனங்கள் செய்வதற்கும், நீங்கள் ஷேர் செய்வதால் இன்னும் அதிக மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய புரிதலும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தும். நன்றி.
குர்ஆனை விட சிறந்த விருந்து உலகத்தில் கிடையாது. அல்லாஹ்வின் விருந்து அல் குர்ஆன். பெருமானார் சொல்கிறார்கள், குர்ஆன் அல்லாஹ்வின் விருந்து.
ஐயோ ஐயோ.
குர்ஆன் இறை வார்த்தைகள் என்ற உருட்டை பெரும்பாலும் முஸ்லிம்கள் கூற கேட்டிருப்போம் அல்லவா? ஆனால் முன்னாள் முஸ்லிமாகிய நான் கூறுகிறேன், குர்ஆன் என்பது முழுக்க முழுக்க முஹம்மதின் வார்த்தைகள் மட்டுமே. இன்னைக்கு இதை பற்றி தான் ஆய்வு செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்க. வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் ExMuslim Tamilan. மனிதன் தனது சிந்தனைகளையும் எண்ணங்களையும் எப்போது எழுத்து வடிவில் வடிக்க ஆரம்பித்தானோ அப்போதிலிருந்துதான் மனித நாகரீகம் மிக வேகமாக வளர ஆரம்பித்தது. மனித நாகரீகத்தை, பண்பாட்டை செம்மைப்படுத்துவதில் இலக்கியங்கள் பெரும் பங்காற்றின. எழுத்தாளர்களை, கவிஞர்களை சிறப்பாக அங்கீகரித்து அவர்களுக்குரிய மரியாதையையும் முக்கியத்துவத்தையும் பண்டைய சமூகங்கள் தந்தது. பண்டைய இலக்கியங்கள் நமது முன்னோர்களின் கலாச்சாரத்தை, நம்பிக்கைகளை அப்படியே நம் கண்முன் நிறுத்துகின்றன. தமிழர்களாகிய நாமும் பண்டைய தமிழ் கலாச்சாரம், பண்பாட்டு சிறப்புகளை இலக்கியங்கள் வாயிலாகத்தான் விரிவாக அறிய முடிகிறது. பண்டைய இலக்கியங்கள் சாதாரண மனிதர்களால் இயற்றப்பட்டது என்பதால் அதில் நிறைகளோடு குறைகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பண்டைய கால மனிதனின் அறிவுக்கும் புரிதலுக்கும் உட்பட்டு அந்த இலக்கியங்கள் எழுதப்பட்டதால் அதில் குறை இருப்பது என்பது வழமையானதுதான். பண்டைய இலக்கியங்களில் பட்டவர்த்தனமாக தெரியும். மிகச் சிறந்த நூட்களாக அறியப்பட்ட இலக்கியங்கள் கூட இந்த விஷயத்தில் விதி விலக்குகள் அல்ல. சில இலக்கியங்களில் பிற்போக்குத்தனங்கள் அதிகமாகவும் சிலவற்றில் குறைவாக இருக்கும், அவ்வளவுதான். குறிப்பாக குறைகள் என்று வரும்போது அறிவியல் முரண்கள், கருத்து முரண்கள், பண்டைய சீர்கேடுகள், மூட நம்பிக்கைகள், ஆணாதிக்கம், பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள், இன மத மாச்சரியங்கள் போன்றவை பண்டைய இலக்கியங்களில் பட்டவர்த்தமாக தெரியும். மிகச் சிறந்த நூட்களாக அறியப்பட்ட இலக்கியங்கள் கூட இந்த விஷயத்தில் விதிவிலக்குகள் அல்ல. சில இலக்கியங்களில் பிற்போக்குத்தனங்கள் அதிகமாகவும் சிலவற்றில் குறைவாக இருக்கும், அவ்வளவுதான். இன்றைய மனித சமூகம் மனித நேயம், ஒற்றுமை, ஒருமைப்பாடு, முன்னேற்றம், சமவாய்ப்பு, அறிவியல் பார்வை, விமர்சன பார்வை, பெண்ணுரிமை, சட்டம் பேணுதல் என்றெல்லாம் ஒரு மேம்பட்ட கலாச்சார நிலையை நோக்கி பயணிப்பதால் பண்டைய கலாச்சாரங்கள் நமக்கு ஒத்துவராமல் போய்விடுகிறது. பழையன கழிதல், புதியன புகுதல் என்ற அடிப்படையில் அது மிகச் சரியானதும் கூட. அதனால் பண்டைய இலக்கியங்களில் நல்லவற்றை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை தள்ளிவிடுவதில் விசால பார்வை கொண்ட நவீன மனிதனுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுவதில்லை. ஆனால் மதம் சார்ந்த இலக்கியங்கள் மட்டும் மனிதனுக்கு தொடர்ந்து தீராத தொல்லை தந்து கொண்டிருக்கிறது.
கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் என்ற பெயரில் அநேக அநியாயங்களை, அலப்பறைகளை இந்த மனித சமூகத்தில் மத இலக்கிய நூல்கள் நித்தமும் அரங்கேற்றுகிறது. மனித வளர்ச்சியை தடுக்கும் ஒரே முட்டுக்கட்டையாகவும் அது மாறிப்போய்விட்டிருக்கிறது. குர்ஆன் என்ற அரபி மத நூல் முகமது நபிகளால் கிபி ஆறாம் நூற்றாண்டில் அல்லாஹ் என்ற கடவுள் மூலம் தனக்கு வந்த கட்டளைகள் என்று உளறிக் கொண்டிருந்தார். நாற்பது வயதில் தன்னை கடவுளின் தூதர் என்று அறிவித்து இறைவன் தனக்கு தேவதூதுவர்கள் மூலமாக செய்தி சொல்வதாக பேச ஆரம்பிக்கிறார். அன்றிலிருந்து தொடர்ந்து இருபத்தி மூன்று வருடங்களுக்கு இப்படி செய்தி வந்ததாக எழுதி தொகுக்கப்பட்ட புஸ்தகம்தான் குர்ஆன். குர்ஆன் முகமது நபியின் சொந்த கற்பனைதான் என்று அன்று பலர் விமர்சித்தனர். ஆனால் குர்ஆனை தான் சொந்தமாக இயற்றவில்லை என்றும் அது கடவுளின் நேரிடையான வார்த்தைகள் என்றும் சொல்லி அதன் மீது தீவிர பக்தியையும் மூட நம்பிக்கையையும் கொண்ட ஒரு கூட்டத்தை திறம்பட உருவாக்குகிறார் முகமது நபிகளார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தும் பேசுகிறார்கள், லிகுல்லி ஹர்ஃபின், குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு ஹர்ஃபுக்குமே ஜௌஜத்தும் மின் ஹூரில் ஐன், ஒரு ஹூருலின் பெண் உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் எவ்வளவு ஓதுனாங்களோ அவ்வளவு இருக்கும். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆனையே பார்க்காத ஆளுக்கு ஒரு ஹூருலின் கூட கிடைக்காது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
ஆக குர்ஆன் முழுமையாக அருளப்பட இருபத்தி மூன்று வருடங்களை எடுத்துக்கொண்டது. அதாவது எட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து நாட்கள். குர்ஆன் என்பது வெறும் அறுநூற்று நான்கு பக்கங்களை ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறு வசனங்களை கொண்ட ஒரு சராசரி புத்தகம்தான். அப்படி பார்க்கும் பொழுது பதிமூன்று நாட்களுக்கு ஒரு பக்கம் என்ற அடிப்படையில் முகமது நபி இந்த குர்ஆனை இயற்றியுள்ளார். தற்போதெல்லாம் வெறும் பதிமூன்று நாட்களில் ஒரு சிறந்த சிறிய புத்தகத்தையே எழுதி வெளியிடுகிறார்கள். ஆனால் ஞானமிக்க இறைவனுக்கு ஒரு பக்கத்தை எழுத பதிமூன்று நாட்கள் தேவைப்பட்டிருக்கிறது. பாருங்கள். சரி, அதிக நேரம் எடுத்துக்கொண்டு எழுதிய அல்லாஹ் எழுதியதை தரமானதாக எழுதினானா என்றால் அதுவும் இல்லை. புகழ்பெற்ற பழங்கால இலக்கியங்களை குரானோடு ஒப்பிட்டு பார்ப்போமானால் குரானில் பிற்போக்குத்தனம், மடமை, அறிவீனம், அநீதி, வன்முறை, அறியாமை போன்றவையே மேலோங்கி நிற்கிறது. குரானுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஒரு சாதாரண மனிதரால் எழுதப்பட்ட திருக்குறளோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு கேவலமான சிந்தனைகளை கொண்டுள்ளது குரான். ஒப்பிட முடியாத அளவுக்கு அடிப்படை தகுதி கூட குரானுக்கு இல்லை என்பதை திறந்த மனதுடன் இந்த இரண்டு புஸ்தகங்களையும் படிப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். முகம்மதின் வார்த்தைகள் தான் குரான் என்பதை உறுதி செய்யும் சில ஆய்வுகள் உங்கள் சிந்தனைக்காக. நீங்கள் நல்ல புத்தகங்களை தேடி படிக்கும் வழக்கமுடையவராக இருந்தால் குரானையும் திறந்த மனதோடு படித்து பாருங்கள். நீங்கள் புரிந்த மொழியில் குரானை ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து படித்தால் கூட போரடித்து போவதை விரைவில் உணர ஆரம்பிப்பீர்கள். தூக்கமும் தானாகவே உங்களை தொற்றிக் கொள்ளும். நல்ல புஸ்தகங்கள் எல்லாம் அவை படித்து முடிக்கப்படும் வரை உங்கள் விருப்பத்தை, ஆர்வத்தை, எதிர்பார்ப்பை அது கூட்டிக் கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு சிறந்த தரமான புத்தகத்தின் இலக்கணமும் கூட. ஆனால் இறைவனே எழுதிய நூலாகச் சொல்லப்படும் குரானில் ஒரு நல்ல புத்தகத்திற்கான எந்த கூறுகளும் புலப்படுவதில்லை. அதனால் தான் பெரும்பாலான முஸ்லிம்கள் குரானை பொருள் விளங்கி படிப்பதில்லை. அப்படியே படித்திருந்தாலும் அதிகபட்சமாக ஒரு நூறு வசனங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யும் இமாம், மௌலவிகள் கூட அந்த அளவிற்கு தான் குரானை அறிந்திருப்பார்கள்.
முஸ்லிம்களிடத்தில் ஒரு ஆனந்த விகடன், குமுதம் போன்ற பத்திரிகைகளை படிப்பதில் இருக்கும் ஆர்வம் கூட குரானை படிப்பதில் இல்லை என்பதே நிதர்சன உண்மை. இறைவன் எழுதிய ஒரு புத்தகம் இந்த அளவிற்கு போரடிக்குமா என்பதை சிந்தித்து பாருங்கள். குரானின் எழுத்து நடையில் ஒரு ஒழுங்கோ நேர்த்தியோ கோர்வையோ கூட இருப்பதை பார்க்க முடியாது. ஒரு குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுமோ அதை போல குரான் வசனங்களும் சம்பந்தம் சம்பந்தமே இல்லாமல் கருத்துக்கு கருத்து தாவுவதை ஊன்றி படிப்பவர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அது இறக்கப்பட்ட காலக்கிரயமாக கூட வரிசைப்படுத்தப்பட்டு தொகுக்கப்படவில்லை. முகமது நபி முதலாவதாக சொன்ன ஒரு வசனம் குரானின் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கும். கடைசியாக சொன்னது குரானின் முற்பகுதியில் இருக்கும். இப்படித்தான் குரான் வசனங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக முகமது நபிக்கு பிற்பாடு அதை தொகுத்தவர்களின் வசதிக்கேற்றபடி சிதறடிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கும். இதனால் தான் குரானை விளங்க நூற்றுக்கணக்கான தப்சீர்கள், விளக்க உரைகள் தேவைப்படுகிறது. இதனால் தான் நீங்கள் குரானை குறித்து ஏதாவது கேள்வி கேட்க போனால், உனக்கு அது தெரியுமா, இது தெரியுமா, இப்படித்தான் விளங்க வேண்டும், அப்படித்தான் விளங்க வேண்டும் என்று நவீன மதவாத முஸ்லிம்கள் குட்டையை குழப்புவார்கள். குரானிலேயே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருப்பதால் தான் முஸ்லிம்களுக்குள்ளேயே மதம் சார்ந்து ஆயிரத்தெட்டு வேறுபட்ட விளக்கங்களும் அதற்கேற்ப வேறு வேறு குழுக்களும் உள்ளன. அந்த குழுக்கள் நாங்கள் தான் நேர்வழியில் இருக்கிறோம் என்று சொல்லி தங்களுக்கிடையே அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வதும் உண்டு. அதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டதும் உண்டு. இன்னும் இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இவர்கள் அனைவரும் குரானைத்தான் தங்களது தர்க்கத்திற்கு ஆதாரமாக காட்டுவார்கள் என்பதே. இதற்கு முஸ்லிம்களை குற்றம் சொல்லி பிரயோஜனம் ஏதும் இல்லை. குரானின் லட்சணம் அப்படி. அல்லாஹ் மிகச் சக்தி வாய்ந்தவன் என்று சொல்ல நினைத்த முகமது நபி அல்லாஹ்வை ஒரு மனநலம் குன்றிய சர்வாதிகாரி போலவே குரான் முழுதும் சித்தரித்திருப்பதை உற்று படித்தால் தெளிவாக உணர முடியும். பத்து பைசாவுக்கும் பிரயோஜனமில்லாத விஷயத்திற்கெல்லாம் மிரட்டுவது, எச்சரிப்பது, பயமுறுத்துவது, திட்டுவது, கேவலப்படுத்துவது, தூற்றுவது, ஏசுவது, சாபமிடுவது, சபதமிடுவது, சவாலிடுவது, கொலை செய்ய சொல்வது என்று குரானின் மொத்த தொனியே அர்த்தமற்ற மிரட்டல்களாகத்தான் இருக்கிறது. குர்ஆனில் மொத்தம் ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறு வசனங்கள் உள்ளன. அதில் கால் பகுதிக்கும் குறைவான ஒரு ஆயிரத்தி ஐநூறு என்று வைத்துக் கொள்ளுங்கள். இத்தனை வசனங்கள் மட்டுமே முஸ்லிம்களின் உரைகளில், பிரச்சாரங்களில் முக்கியமாக திரும்ப திரும்ப இடம் பிடிப்பவை. மற்றவையெல்லாம் கவனிக்கப்படாத, உபயோகமில்லாத, முக்கியத்துவம் பெறாத வசனங்கள் தான் ஏராளம். குரானை போல வெறுப்பு, துவேஷம், குரோதம் போன்ற பகைமை உணர்ச்சிகள் மிகுந்த வேறு ஒரு புத்தகத்தை பார்ப்பது மிக அரிது. இப்படி ஒரு புஸ்தகத்தை தற்கால மனிதன் ஒருவன் எழுதினால் அது நிச்சயமாக அரசாங்கங்களால் தடை செய்யப்பட்டுவிடும். புனித நூல் என்ற போலி பிம்பமே குரானை அந்த தடைகளை விட்டும் காக்கிறது. ஆனால் குரானை நாடுகள் பல தடை செய்யும் நிலை கூடிய விரைவில் வரலாம். மாற்று கருத்துக்களை வாளால் வெட்டிச் சாய்க்க நினைக்கிறது குர்ஆன். மனிதனை வளர்ச்சி பாதைக்கு வழிநடத்துகிற விமர்சன பார்வை என்ற சிறந்த மனித குணத்தை குழி தோண்டி புதைக்க பார்க்கிறது குர்ஆன். இறைவனின் பெயரை சொல்லி முகமது நபிகள் உளறிய விஷயங்களை மட்டும்தான் மனிதன் பின்பற்ற வேண்டும், அதுதான் வெற்றிக்கான வழி என்றும் அது விமர்சனத்திற்கு முற்றிலும் அப்பாற்பட்டது என்கிறது முகமது நபிகளின் கொடூரமான இஸ்லாம். அதை மீறும் விமர்சகர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குகிறது, கொன்று குவிக்கிறது. மேலும் மாற்றுக் கொள்கை உடையவர்களோடும் கருத்து வேறுபாடு உடையவர்களோடும் போரிடச் சொல்கிறது. அப்படி போரிடுவதை புனிதமாகவும் வெகுமதிக்குரிய விஷயமாகவும் பார்க்கிறது முகமது நபிகள் எழுதிய வஞ்சகமான குர்ஆன்.
இன்றைய முஸ்லிம்கள் பயங்கரவாதிகளாக, தீவிரவாதிகளாக, அடிப்படைவாதிகளாக, சகிப்புத்தன்மை அற்றவர்களாக, முன்கோபிகளாக, முரண்டு பிடிப்பவர்களாக, உலகக் கல்வி இல்லாதவர்களாக மாறிப்போனதற்கு முழுமுதற் காரணம் முகமதின் காட்டுமிராண்டி எண்ணம் கொண்ட குர்ஆன் மட்டுமே. சிரிப்பை வரவழைக்கும் எண்ணற்ற அறிவியல் பிழைகளை கொண்டது குர்ஆன். எண்ணற்ற முரண்பாடுடைய வசனங்களின் சங்கமம் குர்ஆன். ஏராளமான திரும்ப திரும்ப வரும் வசனங்கள் நிறைந்தது குர்ஆன். குர்ஆன் தொகுக்கப்பட்ட வரலாறும் கூட குர்ஆன் இறைவேதம் அல்ல என்பதை நமக்கு உரக்கச் சொல்கிறது. குர்ஆனின் பல வசனங்கள் காணாமல் போயிருக்கின்றன. குர்ஆனின் மாறுபட்ட பிரதிகள் முற்றிலுமாக எரிக்கப்பட்டிருக்கின்றன. உலகின் பல மூலைகளில் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வரும் குர்ஆன்களும் ஒன்றுக்கொன்று முரண்படுகின்றன. ஆக முகமது என்கிற போலி சாமியாரால் உளறிய வார்த்தைகள் மட்டும்தான் என்பதை குர்ஆன் வசனங்களை உறுதி செய்துவிடும். மத நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மட்டுமே அங்கீகாரமும் பெற்றிருக்கும் புனித நூல்களின் உண்மையான தரம் என்ன என்பதை ஒரு எளிதான சோதனையின் மூலம் நீங்களே அறிந்து கொள்ள முடியும். இப்படி தரமற்ற மதிகெட்ட இந்த மத நூல்களெல்லாம் அளவுக்கு அதிகமாக போற்றப்படவும் பின்பற்றப்படவும் முக்கியமான காரணங்கள் சிந்திக்க முடியாத அளவுக்கு மதவெறி ஒன்று மட்டும்தான். மனிதர்களை வழிநடத்த எந்த புனித நூல்களும் தேவையில்லை. மனித நேயமும் பகுத்தறிவும் தெளிவான சிந்தனைகளும் போதும் மனிதன் மனிதத்தன்மையோடு வாழ்வதற்கு.